தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ பர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் லால்குடியில பேசுகிற போது நாங்கள் வந்து கூட்டணியை பற்றி தவறாக திருத்தி போட்டு விட்டார்கள் எங்கள் கூட்டணி என்பது மிக சரியான கூட்டணி நம்முடைய எங்களுடைய தலைவர் அந்த கூட்டணியை என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டார் நான் சொன்ன கருத்து என்னவென்றால் ஊசி அவர்களுடைய நூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிறந்தநாள் ஐம்பத்தி மூணாவது பிறந்தநாள் விழாவில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டிருக்கிறோம் அவருடைய இன்னைக்கு இந்த இயக்கம் எங்கள் இயக்கத்திலே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட நிறைய பேர் இருக்கிறார்கள் என்னுடைய மாவட்ட செயலாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் வருடந்தோறும் இந்த மரியாதைக்காக அங்கே வந்து அவரோடு இருந்து அவர் சுதந்திர தியாகி தியாக என்றால் அவருக்கு மரியாதை அளிக்கிற வகையில் வந்து மாலை விட்டு செல்கிறோம் வேறு ஆசிரியர் நேற்று லால்குடியில் பேசுகிற போது நாங்கள் வந்து கூட்டணியை பற்றி தவறாக திருத்தி போட்டு விட்டார்கள் கூட்டணி என்பது மிக சரியான கூட்டணி நம்முடைய எங்களுடைய தலைவர் அந்த கூட்டணியை என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டார் நான் சொன்ன கருத்து என்னவென்றால் முப்பத்தெட்டு ஆண்டு காலம் கழித்து ஜெயலலிதா மீண்டும் ஆட்சியை பொறுப்பேற்ற என்று சட்டமன்றத்தில் பெருமையாக பேசினார்கள் நாம் கலைஞருக்கு பிறகு இப்போது தளபதி அவர்களுடைய ஆட்சியை மீண்டும் தொடர்ச்சி தொடர்ச்சியாக அடுத்த முறையும் தளபதி அவர்களை கொண்டுவர வேண்டும் என்ற எந்த நிலை இருந்தாலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற அர்த்தத்தில் சொன்னேன் தவிர கூட்டணியெல்லாம் யாரும் விட்டு கொடுத்து போவதில்லை எங்களுடைய கூட்டணி அருமையான கூட்டணி கூட்டணி கட்சி தலைவர்கள் எங்களோடு அருமையாக பழகி கொண்டிருக்கிறார்கள் எனவே வேண்டுமென்றே அதை மாற்றி போட்டு விட்டார்கள் எந்த நிலை இருந்தாலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற நிலையில் தான் சொன்னனே தவிர வேறு ஒன்றும் இல்லை வணக்கம் தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் ஃபைவ் த்ரீ ஃபைவ் ஒன் செவன் டபுள் ஒன்